captain அவர்கள் மறைந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க. மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்ச captain அவர்கள். அவர் சினிமாவில் மட்டும் இல்லைங்க, நிஜ வாழ்க்கையிலுமே அவர் ஒரு ஹீரோவாக தாங்க இருந்திருக்காரு. மக்கள் மனசுல இன்றளவுமே குடியிருக்காருன்னு தாங்க சொல்லணும். அவரை பற்றி நிறைய பேட் கமெண்ட்ஸ் நிறைய எவ்வளோ வந்திருக்கு. இருந்தாலுமே அதெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு அவரோட அவரோட வேலையை அவர் எப்போவுமே சிறப்பாக தாங்க செஞ்சுருக்காரு. எதையுமே அவர் வந்து பெருசாகவே எடுத்துக்கல. பேசுகிறவங்க பேசட்டும், நான் என்னோட மக்களுக்கு நான் நல்லது செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு த ஒரு பாணியில் அவர் வந்து நல்லது மட்டும்தாங்க செஞ்சுருக்காரு.
நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.